ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டியில் பாகிஸ்தான் மோசமான தோல்வி அடைந்ததற்கு பிறகு பாகிஸ்தான் அணியின் முன்னாள் ஜாம்பவான்கள் தற்போது பாகிஸ்தான் வீரர்களை வெகுவாக தற்போது வசைப்பாடி வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாது அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் தான் தற்போது அனைவருக்கும் பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்துது. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையேயும் பார்த்தீங்கன்னா ஐசிசி தொடர்களில் மட்டுமே போட்டிகள் நடைபெறும். மற்றபடி சாதாரண இரு தரப்புகளுக்கு இடையேயான தொடர் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. இரண்டு நாட்டு அணிகளுக்கும் இடையே போட்டிகள் நடைபெறாமல் இருப்பதற்கு பல அரசியல் பின்புல காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் இந்த ஐசிசி தொடர்களில் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதக்கூடிய போட்டிகள் உலக அளவில் பெரிய எதிர்பார்ப்பை எப்போதுமே ஏற்படுத்தும். அதுவும் கடைசியாக பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையே நடைபெற்ற 7 போட்டிகளில் 7லுமே இந்திய அணி தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த champions trophy தொடரை நடத்தக்கூடிய அந்தஸ்து பாகிஸ்தான் அணிக்கு கிடைத்து இருந்த போதிலும் இந்தியா பாகிஸ்தானுக்கு செல்ல மறுத்ததன் காரணத்தினால துபாயில் போட்டி நடைபெற்றுச்சு. இந்த போட்டியில் இந்திய அணி ஈஸியாக பாகிஸ்தானை வீழ்த்திட்டாங்க. இந்த போட்டியில் பாகிஸ்தான் தோத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணியின் முன்னாள் வீரர்கள் தற்போது வரிசையாக வரிந்து கட்டி கொண்டு பாகிஸ்தான் அணியை கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டு இருக்காங்க. அதில் அந்த அணி கேப்டனாக இருந்த முன்னாள் வீரர் வாசிம் அக்ரம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் அணியுடைய பந்து வீச்சு ரொம்பவே மோசமாக இருக்குது. இந்திய அணியில் ஜஸ்பிரீத் பும்ரா தலை சிறந்த வேகப்பந்து வீச்சாளராக இருக்காங்க. அவங்க அணியில் இல்லாதப்ப கூட அந்த அணியினுடைய பந்து வீச்சில் எந்த ஒரு குறையுமே தெரியலை. பாகிஸ்தான் அணியை குறைவான ரன்களுக்கு அவங்க ஆல் அவுட் பண்ணாங்க. ஆனால் பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பவுலருமே சராசரியாக 60 ரன்களை விட்டு கொடுத்ததுக்கு பிறகு தான் ஒரு விக்கெட்டையை வீழ்த்துறாங்க அப்படின்னு வாசிம் அக்ரம் அவர்கள் பேசியிருக்காங்க. அதே போல் ஷோயப் அக்தர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான சர்வதேச போட்டிகளை இனிமேல் நடத்தவே வேண்டாம். எல்லா போட்டியிலையும் இந்திய அணி வெற்றி பெற்றதாகவே வச்சுக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு பாகிஸ்தான் அணி எந்த ஒரு போராட்டமுமே இல்லாமல் இந்திய அணிக்கிட்ட ரொம்பவே ஈஸியாக சரண்டர் ஆகிறாங்க. இதை பார்ப்பதற்கு ஒரு முன்னாள் வீரராக எனக்கு ரொம்பவே ஒரு மோசமான ஒரு மனநிலையை ஏற்படுத்துது அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. அதே போல் மற்றொரு முன்னாள் அதிரடி ஆட்டக்காரரான அஃப்ரிடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சமீப காலமாகவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஐசிசி தொடரில் போட்டி நடைபெறுது அப்படின்னாலே பாகிஸ்தான் எப்படியும் தோக்கதானே போகிறாங்க அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நாங்கள் வந்துடுறோம். அந்த அளவுக்கு பாகிஸ்தான் வீரர்களுடைய செயல்பாடு இருக்குது. அது மட்டுமல்லாது சர்வதேச போட்டிகளில் சிறிய சிறிய அணிகளுக்கு எதிராக பாகிஸ்தான் அணி வெற்றிகளை பெற்று அவங்க ஐசிசி ரேங்கிங்கை பெற்றுறாங்க. ஆனால் முக்கியமான தொடர்களில் இந்தியா போன்ற வலுவான அணிகளுக்கு எதிராக அவங்க எந்த ஒரு போராட்டமுமே இல்லாமல் தோல்வியை தழுவுவது தான் பெரிய வேதனையை ஏற்படுத்துது அப்படின்னு அஃப்ரிடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல் முன்னாள் கேப்டனாக இருந்த மற்றொரு வீரரான இன்சமாம் உல் ஹக் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் அணியில் இருக்கக்கூடிய தற்போதைய வீரர்கள் அனைவருமே ரொம்பவே சோர்வடைந்த வீரர்கள் போல காணப்படுறாங்க. அவங்களுடைய இன்னிங்ஸ் ரொம்பவே போர் அடிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் அவங்கள ஒட்டுமொத்தமாக அணியில் இருந்து நீக்கிவிட்டு இளம் வீரர்களுக்கு முழுமையான வாய்ப்பை வந்து கொடுக்க வேண்டும். தற்போதில் இருந்த இளம் வீரர்களை தயார்படுத்தினா தான் அடுத்த ஐசிசி தொடருக்கு பாகிஸ்தான் அணி ஒரு நல்ல வலுவான அணியாக வந்து வளர்ந்து நிற்க முடியும். கடைசியாக பாகிஸ்தான் அணி விளையாண்ட 4 போட்டிகளில் வெறும் 24 விக்கெட்டுகளை மட்டுமே வீழ்த்தி இருப்பது பாகிஸ்தான் அணியுடைய பந்து வீச்சு எவ்வளவு மோசமாக இருக்குது அப்படிங்கிறத காட்ட முடியுது. அதே போல் பாகிஸ்தான் அணியில் இருக்கக்கூடிய பல பேட்ஸ்மேன்கள் ஐசிசி ODI மற்றும் T20 ரேங்கிங்கில் டாப் 5க்குள்ளே இடம் பிடித்தாலுமே கூட அவங்க ஐசிசி போன்ற முக்கியமான தொடர்களில் பார்த்தீங்கன்னா பெரிய அணிகளுக்கு எதிராக பேட்டிங்கில் ஜொலிப்பது கிடையாது. அதனால் அந்த ஐசிசி ரேங்கிங்கை வச்சு நமக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது அப்படின்னு அவங்க ரொம்பவே கோபமாக பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.